ஆறுமணேரி பேனுலை சேர்ந்தவன். நான் வந்து மரம் வெட்டும் தொழில் செய்து வருகிறேன். எனக்கு 5 குழந்தைகள். என்னுடைய குழந்தை என் மகளை 5வது பொண்ணை வந்து பாலியல் தொல்லை கொடுத்து எங்களை கஷ்டப்படுத்தி எங்களை நாங்கள் கேட்டதுக்கு எங்கள் வீட்டை உடைச்சி பைக்கை உடைச்சி உன்னை வெட்டாமல் விட மாட்டோம்னு சொல்லி நாங்கள் ஆறுமணேரி காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை இல்லை. நாங்கள் ஊரை விட்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதியே ஊரை விட்டு ஓடிட்டு இன்றைக்கி நாங்கள் எங்களுக்கு நியாயம் கிடைக்குன்னு வந்திருக்கோம். என் பிள்ளைகளுக்கு எங்களுக்கும் பாதுகாப்பு வேணும். என் பிள்ளைய பாலியல் தொல்லை அதிகமாக கொடுக்கான். என் மருமக, என் மக, என் பொண்ணு 5வது பொண்ணை தொல்லை கொடுக்கான். கேடிசி கணேசன் மார்த்தாண்டன் குரூப்பு 15 பேர் அடியாட்கள் எங்களை வச்சு நொறுக்கி பைக்கு கீக்கு எல்லாமே நொறுக்கி எங்கள் பொருள்கள்லாம் நாசமாக போச்சு. எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. காவல் நிலையத்தை நம்பி நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். எங்கள் பொருள் பூரா எங்களுக்கு வரணும். எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இது சம்மந்தமாக ஆறுமணேரி காவல் நிலையத்தில் 2 வாட்டி நாங்கள் புகார் கொடுத்தோம். எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் கிடையாது. என்னையும் என் பையனையும் உள்ளே உட்கார வச்சு எங்களை மிரட்டி அவனையும் மிரட்டி எங்களை 2 ட்ரிப்பு வான் பண்ணி வெளியே விரட்டி விட்டாங்க. திருப்பி நாங்கள் நைட்டு 12 மணி வரை இந்த பிரச்சனை 1:30 வரையும் நடக்குது. நாங்கள் காவல் நிலையத்துக்கு ஃபோன் அடிச்சதுக்கு எடுத்து இந்த ஆள் வருது வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் வரவே இல்லை. எங்கள் உயிரை காப்பாற்றிட்டு நாங்கள் ஊரை விட்டே போயிட்டோம். அப்போ கடைசியாக எங்களுக்கு நியாயம் கேட்டு வந்திருக்கோம். என் பிள்ளைக்கு அதிக தொல்லையை கொடுக்கான். எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. நாங்கள் அடித்த போனு எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது. பயந்துக்கிட்டு நாங்கள் ஊரை விட்டு ஓடிட்டோம். இப்போ எங்களுக்கு உடுத்தின துணி கிடையாது. எங்கள் பைக்கு எங்கள் பொருள் 10 லட்ச ரூபா பொருளுக்கு மேலே சேதமாகி கிடக்கு. எங்களால் இதுக்கு மேலே முடியலை. எங்கிட்ட உடுத்துறது துணி இல்லை. நாங்கள் போய் இப்போ சம்பளத்துக்கு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து நாங்கள் நினைக்கிறேன். என் பொட்டை பிள்ளைகளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. KTC Ganesan Marthandan, Vicky group, Karthik, Thiyagu, auto driver Thiyagu, எல்லாம் வேற சாதி. நாங்கள் கீழ் சாதி, அவங்க மேல் சாதின்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஆமாம் கீழ் சாதின்றதுனால எங்களை மேல் சாதின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது. கீழ் சாதின்னு பள்ளிக்கூடத்துலேருந்து எங்களுடைய டிசியை பார்த்து தெரிஞ்ச உடனே எங்களை வந்து ரொம்ப துன்புறுத்திட்டாங்க. எங்களால் முடியலை. எங்கள்கிட்ட உடம்புல கூட செயலில்லை சார். எங்களுக்கு ஒரு நல்ல வழியே கிடையாது. கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கள் 2 பேரும் ஆன் பண்ணிட்டு விட்டாங்க. நைட்டு பெரிய சம்பவம் நடக்கும்போது நாங்கள் திருப்பி ஃபோன் அடிச்சதுக்கு எங்களை வந்து எந்த இது ரெஸ்பான்ஸும் கிடையாது. 1 மணி வரை நாங்கள் காவல் நிலையத்தை ஃபோன் அடித்து பார்த்தா எங்களுக்கு எந்த பதிலும் கிடையாது. அதோடு நாங்கள் ஊரை விட்டு என் பிள்ளையெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நம்மளுக்கு ஒன்றும் நடக்காதப்பா, நம்மளை வெட்டிடுவாங்க, வாங்கப்பா ஓடிடுவோம்ட்டு ஓடிட்டோம். இப்போ கடைசியாக எங்களுக்கு வழி தெரியாமல் நாங்கள் இருக்கோம். எஸ்பி ஆஃபீஸில் டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு போக சொல்லியிருக்காங்க. ஆமாம், திருச்செந்தூர்.
வேறு ஒன்றும் சொல்ல சார். ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் லேட் பண்ணியா உடனே வர வேண்டியான? எங்களால் வர முடியல சார். உயிர் பாதுகாப்பு இல்லை, நாங்கள் ஓடிட்டோம் சார். எங்களை மன்னிச்சுக்கிறேன்னு சொல்கிறேன்.
நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 மாதம் ஆயிடுச்சு.
நம்ம கம்ப்ளைண்ட் 2 மாதத்துக்கு முன்னே 2 தடவை கொடுத்துருந்தோம். இந்த பெரிய சம்பவம் நடந்தது வந்து ஆகஸ்ட் 17 வந்து நைட் 11 மணிக்கு நடந்தது. நைட்டு 8 மணிக்கு நாங்கள் வண்டி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், வரவே இல்லை. ரவுண்ட்ஸுக்கு போகிற தேனி போலீஸ் மட்டும் காலையில் அந்த குரூப்புக்கிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னார். அவ்வளோ பெரிய ஆள்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணுமா யாருன்னு பார்த்தா நைட்டு 11 மணிக்கு வந்து அடிச்சு உடச்சிட்டாங்க. எங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் வீட்டை கூட்டிகிட்டு உள்ளே இருந்தோம். கோடாலி வச்சு பைக்கு எல்லாம் வெட்டி கதவு இதெல்லாம் உடச்சி வீட்டெல்லாம் சேதமாக்கி அதோடு நாங்கள் 1:30க்கு வெளியே போயிட்டோம்.
சரியா?